சவுதி அரசை கண்டித்து சவுதி ஏர்லைன்ஸ் முற்றுகை போராட்டம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். காசாயில் இனப்படுகொலை, பாலஸ்தீன் மக்களுக்கு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. காசா மக்கள் உணவு இல்லாமல், உடுக்க துணி இல்லாமல், பத்னி பசியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சவுதி கல்ஃப் கண்ட்ரி முஸ்லிம் நாடுகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம் நாடுகள் நினைத்தால் 5 நிமிடத்தில் அந்த போரை நிறுத்த முடியும். ஆனால் அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு, சுகத்துக்காக வேடிக்கை பார்த்து கொண்டு, பதவிக்காக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தான் சவுதி ஏர்லைன்ஸ் அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் என்று ராஷ்டிரிய உலமா கவுன்சிலின் சார்பாக நாங்கள் இங்கே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். உலகமே மிகப்பெரிய ஒரு அதிர்வலை, உலகமே கேட்காத ரவுடி இஸ்ரேல் நாடு அந்த மனித உரிமை மீறி கொடுமையாக அந்த மக்களுக்கு உணவு இல்லாமல், தண்ணி இல்லாமல், உடை இல்லாமல், ஹாஸ்பிட்டல் மருந்து இல்லாமல் சுட்டு சுட்டு டெய்லி சாவடித்து கொண்டிருக்கார்கள். சின்ன சின்ன பசங்க கூட செத்து கொண்டிருக்கார்கள். ஆனால் ஐநா மன்றமும் மற்ற உலக நாடும் வேடிக்கை பார்த்து சொல்லிக் கொண்டுதான் இருக்கார் தவிர யாரும் அதுக்கு முன்னே வந்து ஒரு முடிவெடுக்க மாட்டார்கள். ஆனால் சவுதி கண்ட்ரி, முஸ்லிம் கண்ட்ரிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து கண்டிப்பா ஒரு முடிவு எடுத்தா அந்த மக்களுக்காக நல்ல ஒரு தீர்வு காண வேண்டும். அதுக்காக தான் சவுதி கல்ஃப் கண்ட்ரியை காரி மூஞ்சில துப்ப வேண்டிய நோக்கத்தோடு தான் இன்றைக்கு சவுதி ஏர்லைன்ஸ் முற்றுகை போராட்டம் ராஷ்டிரிய உலமா கவுன்சில் சார்பாக நடத்தி கொண்டிருக்கோம். சவுதி அரசு காதை உய வேண்டும் என்று நான் நம்புகிறேன். கண்டிப்பா இறைவன் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு அளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லா இப்ப சமீபத்துல எல்லா இடத்துலயுமே வந்து இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில இருந்து பல குரல்கள், கண்டன குரல்கள் வந்து தமிழக சார்பா, முதலமைச்சர் சார்பா நிறைய குரல்கள் ஏற்பட்டு தான் இருக்கு.
उन्हें पूछता नहीं है, उन्हें पूछता नहीं है, वो भी उठाए ना मत।
இந்த போராட்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரலையே, என்ன காரணம்? சமீபத்துல எல்லா நாடுகளிலையும் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க, தாக்குதலுக்கு உண்டாக்கி தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில இருந்து மட்டும்தான் குரல் எழுப்புற மாதிரி இருக்கு. மீதி எங்க எந்த கண்ட்ரி, எந்த மாநிலங்களிலிருந்து ஒரு குரல் வரல.
எந்த இந்தியாவிலே வந்து நிறைய மாநிலத்தை வந்து குரல் கொடுக்குறாங்க. ஆனால் இஸ்ரேலை கண்டித்து தான் குரல் கொடுத்துருக்காங்க, அமெரிக்காவை கண்டித்து தான் கொடுத்துருக்காங்க. தன் நாடு நான் ஒழுங்கா இருந்தா, நான் ஒற்றுமையா இருந்தால் எதுவுமே சாதிக்க முடியும், புரியுதுங்களா? அதே மாதிரிதான் கல்ஃப் கண்ட்ரி இன்றைக்கு வந்து உலகத்துக்கே போறக்கூடிய கல்ஃப் கண்ட்ரியில பெட்ரோல் போகுது. இப்ப இஸ்ரேல் வந்து ஈரான் வந்து இஸ்ரேல் அடிச்சான். இஸ்ரேல் அடிச்சானா இஸ்ரேல் இருக்க மக்கள் எல்லாம் என்ன கதறினாங்க. ஒரே நாடு தான் அடிச்சா. நான் சண்டை போட சொல்லல, ஆனால் பெட்ரோலை நிப்பாட்டுவான்னா உலகமே இறங்கி ஒரு முடிக்கு கொண்டாந்தாங்க அந்த போரை, சரிங்களா? அதே மாதிரி கல்ஃப் கண்ட்ரி எல்லாமே இன்னைக்கு வந்து பெட்ரோல் எண்ணெய் வளர்த்தனத்துல மிகப்பெரிய முக்கியத்துவமா இருக்குது. இவங்க எண்ணெயை நிப்பாட்டினால எல்லா நாடும் கண்டிப்பா அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி அந்த போரை நிப்பாட்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகளுக்கு போர் கண்டிப்பா நிற்கும். அதனாலதான் நாங்க வந்து இந்த தமிழ்நாட்டுல கிடையாது, உலகம் முழுவதும் போராட்டம் நடந்துதான் இருக்குது. ஆனால் எங்க ஆளுங்க தூங்கி இருக்காங்க, நடிச்சு நிக்கிறாங்க. அவங்கள காரி துப்பதான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி நிற்கிறோம்.
நீங்க சொன்னீங்கல்ல, சவுதி நினைச்சா ஒரு 5 நிமிஷத்துலயே முடிவு கொண்டு வந்துடலான்னு. ஏன் தூங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தூங்கி இருக்கணும்னா அவங்க அதுதான் என்னன்றாங்க தெரியல. அதை தெரிஞ்சிருந்தா நாங்க எதுக்கு இங்க நிக்கிறோம்?
இல்ல பதவி சுகத்துக்காக தூங்கிட்டு இருக்குறீங்க, அது என்ன பதவி சுகம்?
கண்டிப்பா அவங்க வந்து போராடணுன்ற மாதிரி நினைச்சா எப்படி வேணாலும் போராடலாம். போராட்ட குணமே கிடையாது. அவங்கள போராடணும்னு சொல்ல, அந்த மக்களுக்கு மனிதாபிமான உதவி கூட செய்யல, அந்த மக்களுக்கு ஒரு பொருள் கூட கொடுக்கல. இன்னைக்கு சவுதி நினைச்சா அமெரிக்காவுக்கு பேசினா அமெரிக்கா ட்ரம்ப் கண்டிப்பா இஸ்ரேலுக்கு பேசுவாரு. அமெரிக்கா பேசினாலே இஸ்ரேல் ஆஃப் ஆயிடும். இப்போ அந்த போர் நின்றும். அது கூட பேச துப்பு இல்ல. இவங்க சவுதி தன்னோட பதவி ஆசை சுகத்துலதான் இருக்கட்டா நான் பகிரமா குற்றச்சாட்டுறேன்.
ஐநாவே கம்முன்னு தானே இருக்கு.
சார், இப்ப இந்திய அரசாங்கத்தோட
ஐநாவே குறை கேள்வி கேட்கலையே.
அதுதாங்க உலக நாடே ரவுடி.
நீங்க சவுதியை மட்டும் குறை சொல்றீங்களா? ஐநாவும் தானே.
நான் ஐநாவோ கம்முந்தாக்கு, ஏன்னா யாரும் பேசுறதுக்கு ஆள் இல்லையே. இப்போ உதாரணத்துக்குன்னா இலங்கையில ஈழத்தமிழர் பிரச்சனை நடந்தது. ஈழத்தமிழர்கள் ஐநால போய் நிறைய பேர் நின்று பேசினாங்க. இந்த இஸ்ரேலுக்காக எந்த ஐநால போய் யார் பேசியிருக்காங்க? யாரும் பேசல, புரியுங்களா? அதனால அதை பேசணும், வலியுறுத்தணும்னு சொல்லிட்டா நாங்க ஆர்ப்பாட்டம், முதல் கட்ட ஆர்ப்பாட்டம் ராஷ்டிரிய உலமா கவுன்சில் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது எங்க ஆல் இந்தியா முடிவு பண்ணி நாங்க டெல்லியில போய் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முடிவு பண்ணியிருக்கோம். கூட போக போக இன்ஷால்லா நீங்களே பாப்பீங்க.
சார்,
Okay bye.
இப்போ வந்து இஸ்ரேலுக்கு எதிர்ப்பாக தான் இத்தனை வருஷமா வந்து இந்தியா வந்து அணுகுமுறை இருந்தது.
இந்திய ஒன்றிய
ஆனா இப்போ சமீப காலமா இஸ்ரேலுக்கு ஆதரவாகவே சுத்தமா இறங்கிட்டாங்க. அவங்களுடைய பதிவுகள், அவங்களுடைய எண்ணங்கள், பேச்சுவார்த்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு தகுந்த மாதிரியே தான் இன்னைக்கு போகுது. அந்த எதிர்ப்பு போயிடுச்சு.
இஸ்ரேலுக்கு வந்து இந்தியா வந்து எதிர்ப்பு இல்ல.
மன்மோகன் சிங் ஆட்சியோடு அது போயிடுச்சு.
எங்க இந்தியாவுக்கு என்னைக்கு மோடி பிஜேபி அரசு வந்ததோ அன்னைக்கே வந்து எல்லா சுதந்திரமும் இந்தியாவில போயிடுச்சு. அப்ப அவங்க இஸ்ரேலுக்கும் ஆதரிப்பாங்க, எல்லாருக்கும் அவங்க ஆதரிப்பாங்க, புரியுங்களா? ஆனா இந்தியா வந்து எங்களுக்கு உதவி சொல்ல நாங்க நினைக்கவே இல்லை. நாங்க சொல்லக்கூடிய இறைவனை பிரார்த்தனை பண்றோம். எங்க மக்கள், எங்க கண்ட்ரி, நீங்க குரல் கொடுங்கடா நாங்க சொல்றோம், தவிர வேற எதுவும் சொல்ல. இந்தியா நாட்டுல வந்து கேட்டுக்கிட்டீங்கன்னா பல மாநிலத்திலிருந்து முஸ்லிம்கள் வந்து நிறைய கொல்லப்படுறாங்க, வெட்டப்படுறாங்க, பள்ளிவாசல் இடிக்கப்படுகிறது, மதரசாக்கள் இடிக்கப்படுகிறது, தர்காக்கள் இடிக்கப்படுது. இந்த மோடி அரசு வந்தால வந்து முஸ்லிம்கள் சிறுபான்மை மக்கள் பாதுகாப்பே கிடையாது. அரசு துறையில கூட RSS நிறைய பூந்து கொண்டு மிக எங்களை மாதிரி ஆளுங்க மிரட்டல் விட்டு தான் இருக்காங்க, தவிர வேற எதுவுமே செய்யல. அதனால வந்து தெரிஞ்ச விஷயம் தான். கண்டிப்பா நாங்க நினைக்கிறது இந்த ஆர்ப்பாட்டம் வந்து சவுதியை கண்டித்து கல்ஃப் கண்ட்ரியை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நாங்க நடத்துறோம்.
Okay okay okay, thank you.
Okay bye, okay bye.
Sir, இப்ப இந்திய அரசு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் சார் இந்த விவகாரத்துல?
இந்திய அரசு வந்து மனிதாபிமான ரூபத்துல அந்த மக்களுக்கு மனித உரிமை மீறல் நடக்குது. ஒரு மனசாட்சியோட அந்த மக்களுக்கு நீ உதவி செய், போற நிறுத்து, உணவுக்கு வழிவகுத்து கொடு, பேச்சுவார்த்தை நடத்தினா மிகப்பெரிய வெற்றி தான்.
ஓகே, உங்க பேரு மறுபடியும் சொல்றேங்க.
என் பேர் அக்ரம் கான், Rashtriya Ulama Council மாநில தலைவராக இருக்கிறேன் தமிழ்நாட்டுக்கு.
ஓகே, நன்றி சார்.
போலாம்.